என்னங்க உங்கள் வீட்டில் இன்றைக்கி மாவாட்டுறீங்களா? ஸோ மாவாட்டுற நேரத்தில் என்னடா பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு சத்துள்ளதாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த டிஷ் வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய டிஷ்ஷு. என்னடா அப்படி இப்படின்னு பில்டப்லாம் பண்ணுறாங்களே, என்னடா ரொம்ப பெரிய ரெசிபியாக இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு தெரியுது. ரொம்பவே சிம்பிளான டிஷ் தாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வந்து மாவு ஆட்டுவாங்க இட்லி தோசைக்கு. ஸோ நான் வந்து மாவு ஆட்டும்போது தான் இந்த ரெசிபி வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணுவேன். சப்போஸ் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நான் வந்து மாவு வந்து அதாவது உளுந்த மாவு உளுந்த மாவை யூஸ் பண்ணி தான் நாம் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். பாருங்கள், உளுந்த மாவு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஒரு ஒரு கரண்டியோ இல்லை ரெண்டு கரண்டியோ நம்ம வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த உளுந்த மாவை வச்சு தான் நாம் இப்போ இன்றைக்கி இந்த ரெசிபி வந்து செய்ய போகிறோம். பாருங்கள், உளுந்த மாவு ரெண்டு கரண்டி வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட நீங்கள் உளுந்த மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, மாவுக்கு உளுந்து ஊற வைக்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் முன்னையே மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே உளுந்து போட்டு ஆட்டிக்கோங்க. அப்புறம் இட்லி வந்து கல் மாதிரி வந்துட போது உங்கள் வீட்டில் திட்ட போகிறாங்க உங்களை. ஸோ அதுக்காக தான் நான் இதை வந்து சொன்னேன். பாருங்கள், இப்போ நம்ம உளுந்த மாவை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கிளாஸ்லேயே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கட்டியே இல்லாமல் நல்லா அப்படியே என்ன சொல்கிறது தண்ணி மாதிரி நல்லா வந்து கரைச்சிக்கணும். உளுந்தை வந்து கட்டி இல்லாமல் தண்ணி மாதிரி கரைக்கிறதுக்கு தாங்க நமக்கு டைம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கும். ஏன்னா கட்டி மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான் நல்லா வந்து தண்ணி மாதிரி நல்லா சூப்பராக வந்து கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் பார்த்திங்கன்னா நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கட்டியாக மட்டும் எடுத்துடாதீங்க. பாருங்கள், நான் எப்படி எடுத்துருக்கேன் மாதிரி மோர் மாதிரி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் உங்கள் மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே மோர் மாதிரி இருக்குது. வெள்ளையாக இருக்கனால உங்களுக்கு வெள்ளை அந்த முரலாக இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியாது. ஸோ அதனால தான் கரண்டியில் எடுத்து உங்களுக்கு தனியாக வந்து காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மோர் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் நல்லா இதை வந்து தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். பாத்திரத்தை வச்சுட்டு ப பாத்திரம் க சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த உளுந்த மாவு அரிசி மாவை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா நம்ம கரண்டியை வச்சு கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஏன் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறேன்னா, உளுந்து மாவு வந்து அடியில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் வந்து ஒட்டிக்கும். அப்புறம் வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்காது. பாருங்கள், இப்போ நல்லா வந்து உளுந்த மாவு வந்து நல்லா வந்து பொங்குது, நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வெந்து நல்லா பொங்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பட்டி பால் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் நான் வந்து கருப்பட்டியை ஏற்கனவே பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட் வந்து எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இதுக்கு தக்கன நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நிறையா தான் போட்டிருக்கேன். ஏன்னா கருப்பட்டி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து மேலே வந்து முறையாக இருந்தால் கூட அடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நம்மளுடைய ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்து சேஞ்சஸ் ஆகி நல்லா தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கருப்பட்டியும் பார்த்தீங்கன்னா அடியில் போய் உங்களுக்கு ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ பாருங்கள், நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நாம் இது கூட கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து பொடி வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஏலக்காய் வந்து அப்படியே வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தட்டி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டோம்னா வாயில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தட்டுப்படும். ஸோ அவங்க வந்து ஏலக்காய் வந்து இது பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா பொடியாகவே விற்கிது. ஸோ நான் ஏலக்காய் பொடி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடுறேன். இது வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிப்பியில் வந்து அப்படியே இறங்கிடும். ஸோ பிள்ளைங்களுக்கு அதோட சத்தும் கூட அப்படியே நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டிடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்மளுடைய ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்த்தியான வந்து டிஷ் இது. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம், கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கோம். உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃபைபர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து நிறைய சத்துக்கள் கூட இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், இப்போல்லாம் வந்து எந்த பிள்ளைங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காலாம் இருக்கிறதே இல்லை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் நேரம் வந்து நின்னாங்கனாலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் மாவு அரைக்கிற நேரத்தில் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வந்து இதை வந்து விரும்பி வந்து குடிப்பாங்க. ஏன்னா இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பருத்தி பால் வந்து டேஸ்ட்டில் வந்து இது வந்து இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து விரும்பி கொடுப்பாங்க. நீங்கள் இதையே வந்து களியாக வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா சூப்பராக வந்து இந்த டிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து குடிப்பாங்க. உங்கள் வீட்டில் இது வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோலாம் பார்க்க பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.